Veng-kaden Paatham Panin-thaaal Pooo-thum Vet-tri-gel Van-THE” Vaaa-salei Ceee-rum. Veng-kaden Paatham Panin-thaaal Pooo-thum Vet-tri-gel Van-THE” Vaaa-salei Ceee-rum. வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வெண்பனி மலையில் வாழ்ந்திடும் தெய்வம் வேங்கடன் பாதம் பணிந்தால் போதும் வெற்றிகள் வந்து வாசலைச் சேரும். ஆயிரம் கோடி பக்தர்கள் நாளும் அவனிடம் செல்வார் நிம்மதி தேடி. ஆயிரம் கோடி பக்தர்கள் நாளும் அவனிடம் செல்வார் நிம்மதி தேடி. வாழ்வினில் ஒரு முறை திருப்பதி சென்றால் வாழ்வினில் ஒரு முறை திருப்பதி சென்றால் வரும் துயரெல்லாம் சென்றிடும் ஓடி. வேங்கடன் பாதம் பணிந்தால் போதும் வெற்றிகள் வந்து வாசலைச் சேரும். வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வெண்பனி மலையில் வாழ்ந்திடும் தெய்வம் வேங்கடன் பாதம் பணிந்தால் போதும் வெற்றிகள் வந்து வாசலைச் சேரும். தாயெனும் அன்பில் உலகினை காக்கும் தன்னிகரில்லா திருமலை நாதன். தாயெனும் அன்பில் உலகினை காக்கும் தன்னிகரில்லா திருமலை நாதன். சேயென நம்மை சிறப்புடன் காப்பான் சேயென நம்மை சிறப்புடன் காப்பான் சிந்தையில் வைத்திட சங்கடம் தீர்ப்பான். வேங்கடன் பாதம் பணிந்தால் போதும் வெற்றிகள் வந்து வாசலை சேரும். வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வெண்பனி மலையில் வாழ்ந்திடும் தெய்வம் வேங்கடன் பாதம் பணிந்தால் போதும் வெற்றிகள் வந்து வாசலை சேரும். தாமரை பூவினில் உறைவது அவன் மனம் தாழ்பணிந்தோருக்கு திருவருள் தந்திடும்.
தாமரை பூவினில் உறைவது அவன் மனம் தாழ்பணிந்தோருக்கு திருவருள் தந்திடும். பாமரன் முதலாய் பண்டிதன் வரையில், பாமரன் முதலாய் பண்டிதன் வரையில் பணிந்திட கிடைக்கும் நன்மைகள் விரைவில். Veng-kaden Paatham Panin-thaaal Pooo-thum Vet-tri-gel Van-THE” Vaaa-salei Ceee-rum. Veng-kaden Paatham Panin-thaaal Pooo-thum Vet-tri-gel Van-THE” Vaaa-salei Ceee-rum. வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும் வேண்டுதல் யாவும் பலித்திடச் செய்யும். வெண்பனி மலையில் வாழ்ந்திடும் தெய்வம் Veng-kaden Paatham Panin-thaaal Pooo-thum Vet-tri-gel Van-THE” Vaaa-salei Ceee-rum.